நான் இந்து, ஆனால் இந்து வெறியன் அல்ல. எல்லா மதத்தையும் மதிப்பவன். என் மதத்தை நான், அதாவது ஒரு மதத்தை நான் மதத்தை எந்த மதத்தில் பிறந்தோமோ அந்த மதத்தில் நான் வெளியில் வர முடியாது, வர வேண்டியதில்லை, வர வேண்டாம். அதை தலையில் வைத்து கொண்டாட வேண்டும். ஆனால் அடுத்த மதத்தை மதிக்க தெரிய வேண்டும், அடுத்த மதத்தை வாழ்த்த தெரிய வேண்டும், அவர்களும் வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அதாவது ப. சிதம்பரம் அமைச்சர் ப. சிதம்பரமுடைய மாமியார் சவுந்தரா கைலாசம் பெரிய ஒரு கவிஞாயினி, ஒரு பெரிய கவிஞர். அந்த அம்மா ஒரு புக் எழுதினாங்க, எல்லை இல்லா அருளாளா. எல்லை இல்லா அருளாளங்க உங்க சம்பந்தப்பட்டது, இறைவனை பற்றியது ஒரு அருமையான நூல். நீங்க எல்லாம் வாங்கி படிங்க. அதை வந்து ஒரு 1000 பேர் இஸ்லாமியர் கூட்டத்தில் நான் வெளியிட்டேன். நான் போனேன், போனவங்க ஆள் பூரா என் முகத்தை பார்க்க, சரி பெரிய குங்குமம் போட்டு வச்சிருக்காரு, இவர் சரியான ஹிந்து, இவர் நம்மளுடைய புஸ்தகத்தை என்னத்தை வெளியிட போறாரு, என்ன பேச போறாரு, இவர் ஏகா கூப்பிட்டாங்க. நான் எப்படி ஆரம்பிச்சேன் தெரியுமா? நான் வந்து இந்துவாக பிறந்தவன், இந்து கொள்கையை பின்பற்றுபவன், ஒரு இந்துவாகவே வாழ்பவன், ஆனால் மற்ற மதங்களை மதிக்க தெரிந்தவன் என்று சொல்லித்தான் துவங்கினேன். இதை எழுதியவர் யார்? முஸ்லாமியர் அல்ல, சவுந்தரா கைலாசம்.
அவங்க தமிழ் படுத்தினாங்க. எல்லையில்லா அருளாளா இணையில்லாத அன்பரசே, எல்லையில்லா அருளாளா இணையில்லாத அன்பரசே, அல்லாஹ் உந்தன் திருப்பெயரால் அன்பர் நாங்கள் ஓதுகிறோம், அல்லாஹ் உந்தன் திருப்பெயரால் அன்பர் நாங்கள் ஓதுகிறோம், எல்லையில்லா அருளாளா இணையில்லாத அன்பரசே. எல்லா புகழும் உனக்குத்தான் இயங்கும் அகிலம் அத்தனையும், எல்லா புகழும் உனக்குத்தான் இயங்கும் அகிலம் அத்தனையும், வல்லோன் நீயே படைக்கின்றாய் வக்கணையாக்கி காக்கின்றாய், வல்லோன் நீயே படைக்கின்றாய் வக்கணையாக்கி காக்கின்றாய், எல்லையில்லா அருளாளா இணையில்லாத அன்பரசே. அருளும் அன்பும் உடையவனே அல்லாஹ் உன்னை வணங்குகிறோம், அருளும் அன்பும் உடையவனே அல்லாஹ் உன்னை வணங்குகிறோம், உன்னிடம் உதவி தேடுகிறோம் உத்தம வழியில் எமை நடத்து, உன்னிடம் உதவி தேடுகிறோம் உத்தம வழியில் எமை நடத்து, எல்லையில்லா அருளாளா இணையில்லாத அன்பரசே. உன்னருள் சிதைத்து பாழாக்கி உயர்ந்த நெறியை வீணாக்கி, உன்னருள் சிதைத்து பாழாக்கி உயர்ந்த நெறியை வீணாக்கி, சென்றவர் வழியில் செல்லாமல் சேர்த்திடுவாய் நேர்மை வழி, சென்றவர் வழியில் செல்லாமல் சேர்த்திடுவாய் நேர்மை வழி, எல்லையில்லா அருளாளா இணையில்லாத அன்பரசே, அல்லாஹ் உந்தன் திருப்பெயரால் அன்பர் நாங்கள் ஓதுகிறோம்.